ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா நீ.
நீ வாய் மூடிடி வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. ஹாய் மக்களே,
வணக்கம் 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 சாமி.
பாண்டிச்சேரியில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தேன். மணி கிட்டத்தட்ட 1 மணி இருக்கும். நிகழ்ச்சி முடிச்சுட்டு நாளைக்கு வந்து மதுரைக்கு போகிறோம். ஏன்னா மதுரையில் வந்து ரோபோனாவுடைய பொண்ணு கல்யாணம். ஸோ கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனில் நான் அட்டன் பண்ணி ஆகணும்
திருமணத்திற்கு முன்பு ஆற்றங்கரை ஓரத்திலேயோ அல்லது செடி கொடிகளின் மறைவிலேயோ அரசல் புரசலாக சில கசமுசாக்களில் ஈடுபட்டிருக்கிறார்
சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பாண்டிச்சேரி வந்துட்டு இப்போ இங்கேருந்து கிளம்புறேன். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, பாண்டிச்சேரிக்கு போகிறோன்னொன்னே என் கூட 2 பேர் சென்னையிலேருந்து கிளம்பி வந்துட்டாங்க.
என்ன வாங்க போவோமா?
ஜிஜோவும் ஆஷும். ஆக்சுவலாக அவன்கிட்ட எப்படி சொல்லி கூப்பிட்டோம்னா, இன்றைக்கி பாண்டிச்சேரியில் தான்டா ஃபுல்லாக ஸ்டே பண்ண போகிறோம், ஜாலியாக இருக்கலான்ட்டு. ஆனால் இப்போ திடீர்னு மதுரைக்கு கிளம்புற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அப்படி அங்கே காட்டு போகலாமா?
போலாமா?
எஸ், தூக்கிட்டியா?
லைட்டா.
ஓகே, சாரி, நிகழ்ச்சி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஓகே, எனக்கு என் கூட பாவம் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க மிஸ்டர் ஜிஜோ ஆஷ். ஓகே,
டைம் ஆயிடுச்சுண்ணா, சாப்பிட்ருவாங்க.
சாப்பிடலாம் போங்க, வண்டி எடுங்க.
வாங்கி வச்சிட்டிங்களா?
எங்கே வாங்கிக்கிறதுக்கு?
பாண்டிச்சேரியிலேருந்து ஊருக்கு போகிறோம்.
பாண்டிச்சேரிலேருந்து ஊருக்கு போகிறோம்மா, இப்போ மதுரைக்கு போகிறோம்.
அப்புறம்
மதுரையா?
நான் விளையாடாதீங்கண்ணா,
சீரியஸாக மதுரைக்கு போகிறோம்டா.
நீங்க என்ன பிளான் சொன்னீங்க? நைட்டு ஊருக்கு போகிறோம், சென்னைக்கு போகிறோம் தானே சொன்னீங்க.
அவர் விளையாடுறாரா ப்ராங்க் அப்படின்னு வருது.
சும்மா பிராங்க் அப்படின்னு சொல்ல நினைப்பீங்களா? நிச்சயமா இல்லை, ப்ராமிஸாக மதுரைக்கு தான் போகிறோம்.
என்னண்ணா திடீர்னு?
ரோபோ நான் பொண்ணு கல்யாணம்டா. சாரி, நான் சொன்னா நீங்கள் வர மாட்டேங்கிறதா பாண்டிச்சேரின்னு சொல்லி ஏமாத்திட்டேன். Sorry sorry sorry.
தாண்ட
எனக்கு சத்தியமா எனக்கும் பிளான் தெரியாதுடா. நீ என்னமே என்னையும் சேர்த்துட்டு இருக்க. எனக்கே அண்ணா சத்தியமா எனக்கே சக்னி கிளம்பலாம்.
சரி, இப்போ பேச டைம்ல டைம் ஆயிடுச்சு, மணி இப்போ 1. இப்போ கிளம்புனா காலையில் 7 மணிக்கு சென்னை மதுரைக்கு ரீச் ஆக முடியும்.
ஆனா உண்மையிலுமா இல்லை விளையாடுறீங்கண்ணா?
ரொம்ப கிண்டி கிளம்பு வச்சுக்க, சகதி இல்லை சட்டையில எப்படி போயிருவேன்.
5 மணி நேரம் தான் அழுத்தம்னா மதுரையில் போய் நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
நான் இங்கேயோட அங்கே என்ன என்ஜாய், பாண்டிச்சேரி தானே என்ஜாய். எனக்கு போட
நீ ஒன்று போடா போடா என்னைய பார்த்துட்டு இருக்க. சத்தியமா அண்ணா என்கிட்டயும் இந்த பிளானை நீங்க சொல்லண்ணே.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
நான் ஃபர்ஸ்ட் டைம்
ஒன்றும் இல்லை, மாற்றி மாற்றி ஓட்டிக்கலாம். நீ கொஞ்சம் நேரம் ஓட்டு, நான் கொஞ்சம் நேரம் ஓட்டுறேன்.
அண்ணா இப்போ ஓட்டுறது பிரச்சனை இல்லைண்ணா, உனக்கு இப்போ இந்த பாண்டிச்சேரி விட்டு வர்றதுக்கு
ஆ, பாண்டிச்சேரியாடா முக்கியம், எப்போ வேணா வரலாம்டா. சென்னையிலேருந்து 3 மணி நேரம். ஏன் இன்னைக்கு கூட நீ பாண்டிச்சேரியே வர முடியாதா?
நான் இது வரைக்கும் வந்தது இல்லைண்ணா.
இப்போ இங்கே வந்து என்ன குடிக்க தானே போதா? நாளைக்கு வா மதுரையில் நான் உனக்கு வாங்கி தரேன், அங்கே போய் குடி, அவ்வளோதான்.
அண்ணா குடி அடு ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரலண்ணா.
எங்கே குடிச்சாலும் ஒரே சரக்கு தான்டா. ட்ரெஸ் என்ன 2 டிஷர்ட் நம்ம வாங்கிக்கலாம்.
ரோபோ சங்கர் அண்ணா கல்யாணம்
Robo Shankar நாங்க எதுடா கல்யாணம்? அவர் கல்யாணம் ஆகி ஏற்கனவே
அண்ணே சாரி சார்.
செருப்பாலே அடிப்பேன்.
யாரு கல்யாணம்? அக்காவுக்கு, அவங்க பொண்ணு கல்யாணம்.
அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்.
ஏதோ இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் செலிபிரிட்டிஸ்லாம் வருவாங்க. இப்படி போய் நான் என்ன நினைப்பேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உனக்கு இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம்.
அது அது மதுரையில தான் வச்சிருக்காங்க. அதனால பெரிய ஆர்டிஸ்ட்லாம் பெருசா இருக்காங்க. அவங்க ரிலேஷன் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க, பிரச்சனை இல்லை.
நீ ஏன்டா என்னையுமே பாக்குற? ஓகே வேணா ஓகேன்னா அங்க சொல்லு.
சரிண்ணே, நான் ஏதோ கொஞ்சமாவது இருக்காண்ணே.
வண்டி ஓட்டணும் இப்போ எப்படி?
தண்ணி இருக்கா குடிக்கிறதுன்னு கேட்டாங்க.
பாபா அப்படியே போகலாம் பேசிக்கிட்டு.
சத்தியமா இது ரொம்ப சர்ப்ரைஸ் இது.
நான் ஒரு கொஞ்ச நேரம் தூங்குறேன், ஓகேவா?
அந்த ஆள் எதையும் வாங்கி தர மாட்டான் அப்படின்னு சொன்னானா,
டேய் அது ஓகேடா, எனக்கு சத்தியமா தெரியாது. சென்னை பிளானுன்னாங்க. சரி சென்னை முடிச்சுட்டு அப்படியே போற வழியில இவரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவானே, வாங்கி வச்சுட்டு சொல்லுவாருன்னு நினைச்சேன்டா.
ஏதோ அந்த ஆளே கஞ்ச பிசினாருடா. ஊர்
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
போலாமா?
ஆ அண்ணே
வா வா வா.
ஒன்று
என்ன ஏதோ தனியா மீட்டிங்கா?
ஆ இல்லைண்ணே, சும்மா எப்படி மதுரைக்கு எப்படி போகலான்னு. என்னென்ன படுத்துட்டீங்க என்னைய பேசு பேசுன்ட்டு.
என்னடா அவன் என் நிலைமைய பத்தியா? இந்த கார்ல என் பொண்டாட்டி மடியில படுத்து வருவேன். என் போதாத காலம் இவன் மடியில படுத்து வர வேண்டிய நிலைமை. என்னடா குறுகுறுன்னு பாக்குற?
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
நம்பி தூங்கலாம்ல. என் ஒய்ஃப் ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த நேரத்துல. என் ஒய்ஃப் சொல்லிட்டே இருந்தாங்க, நம்ம கல்யாணத்துக்கு கண்டிப்பா போகணும் போகணும். ஏன்னா ரோபோனா ஃபேமிலி வந்து என்னுடைய ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயும் கலந்தாங்க. என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு வந்தாங்க, என் கல்யாணத்துக்கு வந்தாங்க. என் ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தை என் தங்கச்சி தம்பிக்கு எதுனாலும் ஃபஸ்ட்டு அக்கா மொத ஆளாக வந்து நிற்பாங்க. ஸோ அதனால நாங்கள் ஆரம்பத்தே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இவங்க ஃபங்க்ஷன் நம்ம கலந்துக்கணும்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து இந்த பாண்டிச்சேரி நிகழ்ச்சி வேறு வந்துருச்சு. இப்போ அவங்க என்ன இப்போ நிகழ்ச்சிக்கு ஒய்ஃபை இங்கே கூட்டிகிட்டு வர முடியல, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. சரி அவங்களும் அங்கேருந்து தனியாக மதுரைக்கு வரலான்னா தனியாக வரமாட்டாங்க. வந்ததில்லை, ட்ராவல் பண்ணதில்லை. என்ன எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மரியா இல்லாமல் நான் தனியாக போகிறது. Sorry sorry Maria, really sorry. வேணும்னு பிளான் பண்ணலை, ரியலி ரியலி சாரி. நீ இல்லாமல் போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கண்டிப்பாக நாளைக்கு மிஸ் பண்ணுவேன். இந்த ட்ரெஸ் போட்டுட்டு தான் கல்யாணத்தில் போகணும், மதுரையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
A few moments later.
டேய் மதுரைக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குடா.
போய்க்கலாம்டா. இப்போ என்ன அர்ஜென்ட்டு? இவரு தாலி எடுத்து கொடுக்கலன்னா கல்யாணம் நடக்காதா?
அண்ணே அண்ணே திருச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குங்க.
வந்துட்டோமா?
பாவம் மனுஷனுக்கு எங்க இருக்க ஏது இருக்குன்னு தெரியல.
வந்துட்டோமா?
அண்ணே
பேக் எடு, பேக் எடு.
பேக்கடா?
ம், டிக்கில இருக்கு பேக்.
பேக் டிக்கில இருக்கட்டும், இப்போ எதுக்கு பேக் எடுக்க சொல்றீங்க? இறங்குங்க, டீ குடிக்கல.
எங்க இருக்கோம்?
இது கரெக்டா திருச்சிக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி சமயபுரம்னு சொல்லுவாங்களே, அந்த ஊர்ல இருக்கும்.
மணி என்ன?
மணி ஒரு 5 இருக்குண்ணே.
இப்போதான் திருச்சி வந்திருக்கோமா? கல்யாணத்துக்கு போகணும்டா காலையில.
அதை நான் சொல்லிட்டேனே.
ஏன்டா அப்படி பண்றீங்க? உங்க கூட வந்துடா பஸ்லயே ஏறி போயிருப்பேன்டா. ஏன்டா டைம் ஆயிடுச்சுடா, காலையில கல்யாணம்டா.
டோல்கேட்டுக்கு முன்னாடி டீ குடிச்சான். இங்க ஏன்டா நிப்பாட்டுறேன்னு கேட்டா மஞ்சள் மிளகு பால் நல்லா இருக்கும்னு நிப்பாட்டானே. தொண்டை வலிக்கு நல்லது, எச்சி முழுங்கினா வலிக்காது அப்படின்னு அண்ணன் சொன்னாரு. ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு.
நான் மஞ்சள் மிளகு பால் சொல்லிட்டானா?
டைம் ஆயிடுச்சுடா, சீக்கிரம்டா. ஏன்டா அப்படி பண்றீங்க? சரி ஒரு பால் சொல்லுங்க. இந்தா இது அப்பளம் உங்க கூட வந்ததுக்கு.
என்ன புரியலண்ணே.
வேற தானே இல்ல, அது யோசிச்சு
ரைமிங் அங்கதான் விஜய் டிவில தான் காமெடி வரலன்னு பார்த்தா இங்கேயும் வந்து இதே பண்றேன்.
குமுறு
மூக்கு
இப்ப நான் போற ஊருக்கு அதானே.
உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா?
என்னது சின்ன மனசா?
காட்டு லிட்டில் காட்டு.
ஐயோ,
நான் அதை கேன்சல் பண்ண சொல்லிடுறேன். மஞ்சள் மிளகு பால்.
மதுரைக்கு எவ்வளோ நேரம் ஆகுமா?
1.5 மணி நேரத்துல போயிடலாம். அழுத்தி அழுத்தி பிடிச்சி.
எப்படி பண்ணுமா? அழுத்தி பிடிச்சா சண்டைக்கு வந்துட மாட்டாங்க.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
ஆக்சிலேட்டர் அழுத்தணுமா? இவன் வேற எதையா அழுத்தி விட்டுருவானுங்கண்ணே.
இவன் வேற ஏதாவது அழுத்துவானா? இவன் கம்முனே இருக்க மாட்டான். இவன் வேற காமெடிண்ணே.
எனக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்ல ஒரு தூக்கம், ஒரு 10 நிமிஷம். சரி நீங்களாம் தூங்கிட்டு இருந்தீங்க, சரி டக்குன்னு நினைச்சு என்ன பண்ணான்னு பாக்கணும்னா இவனும் ஸ்டேரிங் பிடிச்சி கண்ணை மூடிட்டு வந்துட்டு இருக்கிறான்.
தூக்கம் வந்து அப்படியே ஓட்டிகிட்டே தூங்க வேண்டியதாண்டா.
இல்லைண்ணா, நான் அந்த மாதிரி தான் பண்றேன்.
ஏன் நிப்பாட்டுற? இனிமேல் தூக்கம் வந்து அப்படி போகிறவங்களே தூங்கிக்கலாம் ஓட்டிக்கிட்டே.
நான் இதுக்கு எதுக்கு ஏதோ ஒன்று சொல்றேன்.
இதுக்கு ஏதாவது பொண்ணு இந்த சின்ன வயசுல அந்த
நாளைக்கு இந்த கல்யாணத்துக்கு தான் போகிறோம்,
என்னது
எந்த கல்யாணம்?
ஸ்டார் கல்யாணம்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா?
ஸ்டார் கல்யாணத்தை போர் கல்யாணம் ஆக்கிறாதீங்கண்ணா.
சோபாடா, எப்படியோ ஒரு வழியா ஒரு 8 மணிக்கு மதுரைக்கு கொண்டு சேர்த்துட்டான். சீக்கிரம் சீக்கிரம் ரெடியா இருங்க. ம்,
பொறாக்கூட்ல பார்ட்னர்ஷிப் வேற.
என்னடா என்னண்ணே?
இங்க எப்படிண்ணா ரெடி ஆகுறது?
ஏன் இதுக்கு என்ன போற?
நான் நைட்டு ஃபுல்லா கார் ஓட்டிட்டு வந்தோம், நல்லா ஏசி பெரிய நல்லா ரிச்சா.
கார் தாண்டா ஓட்டேன்னா ஃப்ளைட் ஓட்டின மாதிரி பில்டப் கொடுக்குற.
3 ஸ்டார் எங்கேயாச்சும் போட்டு வச்சிருப்பீங்க, நல்லா ஜாலியாக தூங்கிட்டு போகலான்னு நினச்சேன்.
நோ ப்ராப்ளம். இப்ப நீ என்ன பண்ற, பஸ்ஸை பிடிச்சி நேரா திண்டிவனத்துக்கு போற.
உங்களை கூட்டிட்டுங்கடா ஹனிமூன் ட்ரிப்பாடா வந்தேன்.
அங்கே பாருண்ணா, ஒழுகி ஒழுகி உழுந்துட மாட்டேங்குது.
அதில் போய் இப்போ நாக்கு போட்டு நக்கவா போகிற? கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு கிளம்ப போகிறோம். ஏதோ கல்யாணத்துக்கு பாவம் அக்கா பாவம் பார்த்து ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. சட்டு புண்ணு குளிச்சுட்டு ரெடியாகிறத விட்டுட்டு ரூம் சரியில்லை அது சரியில்லை.
சரி அதை விடுங்க, பெட்டில் பாருங்க கலர் கலராக என்னென்னமோ. இதெல்லாம் படுத்தவங்க எல்லாம் சாயம் பட்டுட்டு போயிருப்பாங்க போல.
இது உள்ளே போய் உட்காந்து எப்படிடா ஆகி வரும்? ஐயோ. அப்போ உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட் வரைக்கும் கொஞ்சம் காட்டுப்பா. எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. அக்கா பிரியங்கா அக்கா பாவம் பார்த்து நமக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹீட்டு தானே வேணும். தண்ணி பக்கெட்டில் பிடி, நான் ஹீட்டாக இருக்கேன், கையை விடுறேன், அதை ஹீட் ஆயிரும்.
அண்ணே, அண்ணே, அண்ணே சூப்பரா இருக்குண்ணே.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு இந்த ரூமே ஓகேண்ணா. நான் கிளம்பு.
இதுக்கு என்ன ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு.
விஜய் டிவி பிரபலம் nanjil vijayan அவர்கள் மணவென்றான் சரவணன் அவர்களை மணவென்றான் சார்பாக வரவேற்கிறோம்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓ நேசம்.
தெரியுது, நீ மூடு.
கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? ஒரு கல்யாணத்துக்கு நம்மளை கெஸ்டா கூப்பிட்டா முதல் வந்தவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். ஏன்னா இது நம்ம வீட்டு கல்யாணம். ஆனா ஆளுக்கு முன்னாடி நீ இலைய போடல, நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்தா அண்ணன் என்ன நினைப்பாரு, ஏண்டா வந்து மொத ஆளா சாப்பிடறதுக்கு உட்காண்டிய. அதே மாதிரி அண்ணன் ஹல்தி வச்சாங்கல்ல, அதுலயே மொத மொத சாப்பாட்டு கை வச்சிருந்தாங்க.
No comments, simply waste.
Yes, finally எங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துல கலந்துக்கிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. ஆனா நீ உட்கார்ந்து ஒண்ணு பண்ண பத்தியா? அதாவது எல்லா கச்சேரியிலையும் ஒருத்தர் இருப்பாரு, யார் தெரியுமா? பாட்டு பாடுவாங்க, மியூசிக் போடுவாங்க. ஒருத்தரே இப்படியே உட்காந்து கையை அசைச்சுக்கிட்டே இருப்பாரு.
எதுக்கு?
தானா நன.
ஏன்னா அவர் அசைச்சாலும் அசைக்கலனாலும் பாட்டு பாடுறாங்க, பாட போறாங்க, மியூசிக் போடுறாங்க, போட போறாங்க.
அசைக்கிறாருன்னே தெரியாது நம்மளுக்கு.
நைட்டு ஷோ முடிச்சுட்டு வந்தது நானு, வண்டி ஓட்டுனது இவரு. நீ என்ன பண்ண?
ஆக்சுவலாக அஸ்வின் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். தூங்காம பேசிட்டு அந்த ஆடியோ ப்ளூடூத் கூட ஒர்க் ஆகலண்ணே. அவனுக்காக எல்லா பாட்டும் நான் பாடிட்டு வந்தேனே.
அப்படியா?
அதுக்கப்புறம் நான் ஒரு பாட்டு பாட சொன்னேன், நிப்பாட்டுன்னு. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு பாடணும் நானே.
ஆஹா, இந்த பாட்டை முதலே பாடிருக்கலாம். பட் அதெல்லாம் பண்ண அப்பார்ட்மெண்ட் அண்ணனுடைய கல்யாணத்துல கலந்துக்கிட்டோம். ரொம்ப ஹாப்பி. நிறைய மக்களை பார்த்தேன், நிறைய ஊர்க்காரங்களை பார்த்தேன். எனக்கு ஸ்பெஷலாக இந்த மேரேஜ் எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, என்னுடைய குடும்பத்தில் என் தங்கச்சி கல்யாணமாக இருக்கட்டும், என்னுடைய கல்யாணமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மொத ஆளாக ரோபோனா ஃபேமிலி தான் வந்து நிற்கும். நின்று நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது, அக்கா தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இது இப்படி இப்படி பண்ணணும்டா, நான் கூட இருக்கடான்னு சொல்லி ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்த ப்ராஜெக்ட் சக்சஸ். சரி, ஓகே, இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம nanjil vijayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோ இந்த மாதிரி உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். ஓகேவா?
அடுத்த அண்ணன் மதுரையில் நான்வெஜ் வாங்க கூட்டு போறாரு.
ஆமா, அடுத்து மதுரையில் இன்னொரு விஷயத்துக்கு போகிறோம். இங்க என் சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.